ஹாய் my friends, இன்றைக்கி ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பாப்பா ஸ்கூலில் வந்து கிராஜுவேஷன் வச்சுருக்காங்க. அதுக்காக தான் நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். கிளம்பி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே நாங்கள் போகிறதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
ஓப்பன் பண்ணி உள்ள.
அது லன்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே, பேரண்ட்ஸுக்கும் சரி ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி எல்லாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டு பாப்பா வந்துட்டு கிராஜுவேஷனுக்காக பாப்பாவை அங்கே உள்ளே அனுப்பிட்டோம். அனுப்பிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம்லாம் நடந்தது. அப்புறம் பாப்பா வந்தாங்க. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்மளால தான் வாங்க முடியல, நம்ம பிள்ளையாவது வாங்கியிருக்காங்கல்ல, அந்த ஒரு சந்தோஷத்தில் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மதியம் லன்ச் இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் டான்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்துட்டு ஃபேமிலியாக பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டோம். அப்புறம் அங்கே ஸ்கூல்லேயே பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் போயிட்டு விளையாண்டுட்டுலாம் இருந்தாங்க. கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. என்னென்னா வெயில் தான் தாக்கம் பிடிக்கல, அவ்வளோ வெயில். சாப்பாடும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.